சிவாய நம. ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. நாம் இன்று சண்முக கவசத்தின் இருபத்தி ஏழாவது பாடலின் விளக்கத்தை பார்க்கலாம். முதலில் பாடலை பார்க்கலாம். இழந்து போகாத வாழ்வை ஈயும் முத்தையனார் கைவேல் வழங்கும் நல் ஊன் உண்போதும் மால் விளையாட்டின் போதும் பழஞ்சுரர் போற்றும் போதும் பணிந்து நெஞ்சு அடக்கும் போதும் செழுங்குணத்தோடே காக்க திடமுடன் மயிலும் காக்க. இதுவே பாடல். இனி பாடலின் விளக்கத்தை பார்க்கலாம். இழந்து போகாத வாழ்வை ஈயும் முத்தையனார் கைவேல், அதாவது இழந்து போகாத பேரின்ப பெருவாழ்வை அருள்கின்ற சக்தி முருகனின் முத்தையனார் என்று சொல்லப்படும் முருகனின் கைவேலுக்கே உண்டு என்று உறுதிபட கூறுகிறார். வழங்கும் நல் ஊன் உண்போதும், அதாவது நாம் ஊழ்வினைக்கு தகுந்தபடியாக நமக்கு நல்ல உணவை நாம் உண்ணும் பொழுதும், மால் விளையாட்டின் போதும், அதாவது விருப்பத்திற்குரிய கேளிக்கை விளையாட்டுகளை விளையாடும் பொழுதும், பழஞ்சுரர் போற்றும் பாதம் பணிந்து நெஞ்சு அடக்கும் போதும், அதாவது பழமை வாய்ந்த பெருமை வாய்ந்த தேவர்கள் வணங்கும் திருவடிகளை தொழுது உள்ளத்தை ஒன்றுபடுத்தி நாம் உணரும் பொழுதும், செழுங்குணத்தோடே காக்க, அதாவது செழுமையான அருள் குணத்துடன் இருந்து நம்மை முருகனின் கைவேல் காப்பதாக என்றும், மேலும் திடமுடன் மயிலும் காக்க என்று சொல்வது நாம் திடமாக இருப்பதற்கு மயிலையும் காக்க வேண்டும் என்று துணைக்கு அழைக்கிறார். மயிலையும் துணைக்கு அழைக்கிறார் பாம்பன் சுவாமிகள். இப்பாடலில் இருந்து நாம் தெரிந்து கொள்வது, இப்பூவுலகில் வாழும் பேரின்ப வாழ்விற்கு முருகனின் திருக்கைவேல்தான் நமக்கு துணையாக இருக்கும் என்று பாம்பன் சுவாமிகள் உறுதிபட கூறுகிறார். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
இழந்து போகாத வாழ்வை ஈயுமு தையனார் கைவேல் வழங்கு நல் ஊன் உண் போதும் மால் விளையாட்டின் போதும் பழம் சுரர் போற்றும் பாதம் பணிந்து நெஞ்சடக்கும் போதும் செழும் குணத்தோடே காக்க திடமுடன் மயிலும் காக்க.